Ayur Tamil Vedha, the complete health care.
முடி உதிர்ச்சி அவாய்ட் பண்ணுறதுக்கும் முடி வளர்ச்சி ரொம்ப சீக்கிரம் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுனே இருக்கும். இப்போ வந்து நம்ம என்னென்ன ஆயில்ஸ் யூஸ் பண்ணியாலும் சரி, முடி உதிர்வது வந்து ஒரு ப்ராப்ளமாக அப்படியே நிற்கும். இது நம்ம வீட்டிலே இருக்கிற ஒன்று நமக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இது எதுவும் இல்லை, கறிவேப்பிலை எப்படியாலும் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வெந்தயம், இது ரெண்டும் நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு பேனில் போட்டு நல்லா கிண்டி ட்ரை பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணியா போதும், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணிய பிறகு ஒரு கிளாஸ் ஜாரில் வேணும்னா போட்டுடலாம். தேவைப்படும் போது யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு வேணும்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டெய்லி என் வீட்டில் ஒய்ஃபை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிவிட்டு யூஸ் செய்கிறது. இது வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு வேணும்னா ஒரு ஜாரில் போட்டு ஒரு வாரத்துக்கு வேணும்னா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இங்கே வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம ஒரு நாளில் தலையில் எவ்வளோ போடுமோ அந்த அளவுக்கு தான் நான் இந்த பேனில் போட்டு சுடு பண்ணுறது. அந்த அளவுக்கு மட்டும்தான் இதில் எடுத்திருக்கு. அதில் இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிறது போட்டு நல்லா கிண்டணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கிண்டியா போதும். லைட்டாக தீ போகுது. இந்த ஆயில் நல்லா வடிகட்டி அந்த ஆயில் நல்லா ஆறிய பிறகு நம்ம தலையில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு மூணு வாட்டியாவது செய்கிறது முடி உதிர்ச்சி அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சீவக்காய் பொடி கிடைக்கும்னா அதை வைத்து குளிக்கும்போது வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கும் முடி கொட்டுற ப்ராப்ளம் இல்லை டேண்ட்ரஃப் அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் அவாய்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. உங்களுக்கு வந்து முடி நல்லா கருப்பாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.